வேத பயணத்தில் இன்று நான் பார்க்க போவது நுகத்தை முறிப்பார். நாகூம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். நம்முடைய ஆண்டவர் சொல்கிறார், இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற சத்ருவின் நுகத்தை முறிப்பேன், உன் கட்டுகளை அறுப்பேன் என்று. உங்களுடைய கட்டுகள் அறுக்கப்பட வேண்டும் என்றால் முதலாவது உங்கள் மேல் உள்ள சாத்தான் வைத்திருக்கிற நுகம் முறிக்கப்பட வேண்டும். யார் நுகத்தை முறிக்க முடியும் என்றால் தேவனாகிய கர்த்தராலே மாத்திரமே உங்கள் நுகத்தை முறிக்க முடியும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு முற்றிலும் விடுதலை தருகிறார். உங்கள் நுகம் முறிக்கப்படும், உங்கள் கட்டுகள் அறுக்கப்படும். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.